நாங்க இன்னைக்கு மரம் வளர்க்கிறது எவ்வளவு முக்கியம்னு பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு அழகான சிறிய நகரம். இந்த நகரம் முழுவதும் கட்டிடங்களால் நிரம்பி அழகா காட்சியளித்தது. ஆனால் அங்கு வசிக்கும் மக்களுக்கு இருந்த பெரிய பிரச்சனை, அங்கு தெருவோரம் நடந்து செல்வோருக்கு நிழல் இல்லாமை, சுற்றும் சூழலும் சுருங்கி இருந்தது. நகரத்தின் மக்கள் சூரிய வெயிலின் கொடுமையால் தவிப்பது எளிதில் காணக்கூடியது. அந்த நகரத்தில் எந்தவிதமான நிழலும் இல்லை, மரங்களின் அடையாளமே இல்லை. நகர மக்கள் பெரும் சோர்வுடன் இதனை பொறுத்து அவர்கள் சந்தோஷமாக இருந்தாலும் உடல் மற்றும் மனதில் அவர்கள் அசௌகரியத்தில் துவண்டு விடுவார்கள். ஒரு நாள் ஒரு சூழல் பாதுகாப்பு அமைப்பு இந்த நகரத்தின் நிலையை அறிந்து அங்கு மரங்கள் நடுவது என்ற முடிவுக்கு வந்தது. நகரின் ஒவ்வொரு தெருவிலும் மக்கள் கூடிய இடங்களிலும் அவர்கள் மரங்களை நட்டார்கள். ஆரம்பத்தில் அந்த மரங்கள் சிறியதாக இருந்ததால் மக்கள் இதில் பெரிதும் மகிழ்ச்சி பெறவில்லை. ஆனால் மாதங்கள் கடந்துவிட்டதும் அந்த மரங்கள் மெதுவாக வளர்ந்தன. மக்கள் தினமும் அந்த மரங்களை கண்டு மகிழ்ந்து பார்த்தனர். ஒரே சில வருடங்களில் அந்த மரங்கள் பசுமையான நீண்ட கிளைகளுடன் அங்கங்கும் விரிந்து அந்த நகரத்திற்கு தேவையான நிழலை வழங்கின. மக்கள் இனி வெயிலில் தவிக்காமல் மரங்களின் நிழலில் ஓய்வு பெற்றனர். அவர்கள் இந்த சூழல் பாதுகாப்பு அமைப்பிற்கு நன்றி கூறி மேலும் மரங்களை நட்டனர். சிறிய நகரம் நிழலுடன் பசுமையாக மாறியது. இது ஒரு நகரத்தின் மாற்றத்திற்கு உதவிய மரங்களின் கதை. அதே சமயம் மனிதர்கள் இயற்கையை காத்து அதன் நன்மைகளை அனுபவிக்க ஒரு ஒத்துழைப்பு தேவை என்பதற்கான ஒரு பாடமாகவும் மாறியது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.